யாழ்ப்பாணத்திலிருந்து கடந்த 28ஆம் திகதி கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி உயிருக்கு போராட்டமான சம்பவம் செய்தி பத்திரிகை ஒன்றில் பதிவாகியுள்ளது. குறித்த பதிவில் பேருந்தில் பயணித்தவர்களில் இளைஞர் பத்மநிகேதன் உயிரிழந்ததுடன் வெள்ளத்திலிருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற முதியவரும் பின்னர் உயிரிழந்துள்ளார். மொரட்டுவ பல்கலைக்கழக மாணவர்கள் குழு ஒன்று முதலில் புகையிரதத்தில் பயணித்ததுடன் அது அனுராதபுரத்தில் நிறுத்தப்பட்டதால் மீண்டும் யாழ் திரும்பவா கொழும்பு செல்லவா என குழப்பத்தில் இருந்தனர். இறுதியில் கொழும்பு செல்ல தீர்மானித்து அனுராதபுர புதிய பஸ் நிலையத்திலிருந்து பேருந்து ஏறியுள்ளனர். ராஜாங்கனை பகுதியில் ஊரவர்கள் வெள்ள அபாயத்தில் பேருந்தை நிறுத்த முயன்ற போதும் முன்னால் சென்ற பேருந்துகள் போய்விட்டன, நாமும் போகலாம் என அவர்கள் தொடர்ந்து பயணித்துள்ளனர். இதுவே பெரிய ஆபத்துக்கு காரணமானது. பாலத்தடிக்கு சென்ற போது கலாவாவியின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதால் காட்டாற்று வெள்ளம் பேருந்தை தாக்கியது. இயந்திரம் நின்றதால் பேருந்தின் உள்ளே வேகமாக நீர் நிரம்பி பயணிகள் மேற்கூரைக்கு ஏறி தஞ்சமடைந்தனர். பேருந்தில் இருந்த அனைவரின் போன்களிலும் சிக்னல் இல்லாத நிலையில் பத்மநிகேதனின் மொபிடல் சிம் மட்டுமே வேலை செய்ததால் அதன் மூலம் தான் அச்செய்தி வெளிப்புறத்திற்கு அனுப்பப்பட்டது. வெள்ள ஓட்டத்தை தாங்க முடியாத நிலையில் பயணிகள் போர்வைகள் மற்றும் பெட்ஷீட்களை கயிறாக கட்டி நீச்சல் தெரிந்த இருவர் 12 அடி உயர பாயும் வெள்ளத்தில் உயிரை பணயம் வைத்து நீந்தி சென்று கயிற்றின் மறுமுனையை மின்கம்பத்தில் கட்டி பேருந்தை நிலை பெறச் செய்தனர். முதல் நாள் காலை JCB மூலம் மீட்க முயற்சித்த போதும் வெள்ள ஓட்டம் காரணமாக அணுக முடியாமல் முயற்சி கைவிடப்பட்டது. பின்னர் கடற்படையின் காற்றடைத்த சிறிய படகு மூலம் பயணிகள் 5 பேர் வீதம் அருகிலுள்ள கடை கட்டிடத்தின் கூரைக்கு எடுக்கப்பட்டனர். மொத்தம் 69 பேரும் அகல குறுகிய அதன் கூரையில் அடைக்கலம் பெற்றனர். சிறிது நேரத்திற்கு பின்னர் பேருந்து வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டாலும் கூரையில் இருந்தோருடன் கடற்படை சுழியோடி வீரர்கள் இருவரும் பாதுகாப்பாக தங்கியிருந்தனர். மொத்தம் 72 பேர் கூரையில் இருந்தனர். திடீரென கூரையின் ஒரு பகுதி உடைந்து சிலர் வெள்ளத்தில் விழுந்த போது கடற்படை வீரர்கள் குதித்து நால்வரை காப்பாற்றினர். அவ்வேளையில் பத்மநிகேதன் விழுந்தது எவருக்கும் தெரியாமல் போய்விட்டதால் அவரை மீட்க முடியவில்லை. சுமார் 36 மணித்தியாலங்கள் கடந்த பின்னர் மழை குறைந்ததால் கலாவாவியின் வான்கதவுகள் மூடப்பட்டு வெள்ள ஓட்டம் தளர்ந்தது. பின்னர் கடற்படையின் படகுகள் நெருங்கி சென்று அனைவரையும் ஒரு வழியாக மீட்டன. ஊரவர்கள் வெள்ளத்தை தாண்டியவுடன் பிஸ்கெட், பால், உணவுப் பொருட்கள் வழங்கி வாகனங்களில் நொச்சியாகம வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றனர். சுமார் 48 மணி நேர ஈர உடைகளில் இருந்த பின் வைத்தியசாலையில் மாற்றுடைகள் வழங்கப்பட்டன. பேருந்தில் இருந்த 69 பேரில் 67 பேர் சாவின் விளிம்பிலிருந்து மீண்டுள்ளனர். இருவரை மட்டுமே காப்பாற்ற முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமையானது பெரும் பதற்றத்தை தருவதாக இருக்கிறது.